நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் அரசு ஊழியர்கள் அகவிலைப்படி மாற்றம் சார்ந்து சற்று முன் வெளியான புதிய தகவல், என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக தற்போது இருக்கக்கூடிய அகவிலைப்படி ஐம்பது சதவீதத்திலிருந்து என்ன வகையான கூடுதல் அகவிலைப்படிகள் வழங்க வழங்கப்படும், எதன் அடிப்படையில், அதாவது ஏழாவது ஊதியக்குழு அல்லது எட்டாவது ஊதியக்குழுவின் அடிப்படையில் என்ன வகையான மாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது, எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். ஏதேனும் அடிப்படை சம்பளம் உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதா என்பது பற்றி கூடுதல் தகவலும் தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் பணிபுரிந்து ஓய்வூதியம் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு வருடத்திற்கு இரண்டு முறை, அதாவது ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தற்போது ஐம்பது சதவீதம் அகவிலைப்படி வழங்கப்பட்டு வருகிறது. அதைத் தொடர்ந்து அடுத்த அகவிலைப்படி உயர்வு பூஜ்ஜியமாக இருக்குமா அல்லது கூடுதல் அகவிலைப்படி கணக்கீடு செய்யப்படுமா என்ற எதிர்பார்ப்பில் உள்ளனர். அது சார்ந்த தகவல்கள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளன. சமீபத்தில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி நான்கு சதவீதம் உயர்த்தப்பட்டு ஐம்பது சதவீதமாக வைக்கப்பட்டுள்ளது. இதனால் அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் மகிழ்ச்சியடைந்தனர். பூஜ்ஜியத்தில் இருந்து தொடங்கும் அகவிலைப்படியை மத்திய அரசு மேலும் அதிகரிக்குமா அல்லது இப்படியே தொடருமா என்ற விவாதம் தற்போது எழுந்துள்ளது. இதுபோன்ற பல கேள்விகள் ஊழியர்களிடையே குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஏழாவது ஊதியக்குழுவின் விதிகளின்படி அகவிலைப்படி ஐம்பது சதவீதத்தை அடைந்தவுடன் அது பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்கும். அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் வரை அகவிலைப்படி சேர்க்கப்படுகிறது. இது ஊழியர்களுக்கு பெரிய அளவில் நன்மையை வழங்குகிறது. அதே சமயம் அகவிலைப்படியை கணக்கிடுவதற்கான புள்ளி விவரங்கள் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி அறிவிக்கப்பட இருந்தது. ஆனால் அது குறித்த மத்திய அரசு இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை. இதனால் சந்தேகம் மேலும் அதிகரித்துள்ளது. அனைத்திந்திய நுகர்வோர் விலை குறியீடு தற்போது நூற்றி முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது புள்ளிகளாக எட்டியுள்ளது. இது ஜனவரி மாதத்திற்கான அப்டேட். ஆனால் பிப்ரவரி மாதம் மற்றும் மார்ச் மாதத்திற்கான தரவுகள் இன்னும் வெளியிடப்படவில்லை. அதே நேரத்தில் சில நிபுணர்களின் கூற்றுப்படி அடுத்த அகவிலைப்படி நான்கு சதவீதமாக அதிகரிக்கலாம். புள்ளி விவரங்களின்படி அகவிலைப்படி பூஜ்ஜியமாக இருக்க வாய்ப்பில்லை. அனைத்திந்திய நுகர்வோர் விலை குறியீட்டு குறியீட்டால் நிறை நிர்ணயிக்கப்பட்ட அகவிலைப்படி மதிப்பெண் தற்போது புதுப்பிக்கப்படவில்லை. தற்போது அகவிலைப்படி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு சதவீதத்தை எட்டியுள்ளது. அதன்படி இப்போது அதை ஐம்பத்தி நான்கு சதவீதமாக்க முடிவு செய்யலாம். இதன் காரணமாக சம்பள உயர்வு வழங்கப்படலாம் என கருதப்படுகிறது. அடுத்ததாக உயர்த்தப்பட்ட அகவிலைப்படி விகிதங்கள் ஜூலை ஒன்று முதல் நடைமுறைப்படுத்தப்படும். இது மத்திய அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் பெரிய நிவாரணமாக இருக்கும். ஆனால் அகவிலைப்படி பூஜ்ஜியமாக்கப்படுவது குறித்த உறுதியான தகவல் இன்னும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
குறிப்பாக ஏழாவது ஊதிய குழுவின் அடிப்படையில் வந்து ஐம்பது சதவீதம் வந்து அகவிலைப்படி எட்டியவுடன் வந்து அது அடிப்படை சம்பளத்துடன் சேர்க்கப்பட்டு மீண்டும் ஜீரோ ஒன்று இரண்டு மூன்று என்ற முறையில் தொடங்கும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா தற்போது அனைத்திந்திய நுகர்வோர் விலை குறியீட்டு தற்போது முந்நூற்றி முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது புள்ளிகளாக எட்டியுள்ளது. இதன் அடிப்படையில் வந்து அகவிலைப்படி உயர்வு வந்து மேலும் அதாவது கூடுதலாக தற்போது வரை வந்து ஐம்பத்தி ஒரு சதவீதத்தை எட்டியிருப்பதாகவும் கூடுதலாக ஐம்பத்தி நான்கு சதவீதம் இந்த ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் வந்து அரசு தரப்பில் வந்து உறுதிப்படுத்தல் தகவல் இன்னும் வெளியிடப்படவில்லை. அதாவது பூஜ்ஜியமாக்கப்பட்டு அடிப்படை சம்பளம் சேர்க்கப்படுமா அல்லது கூடுதலாக மூன்று நான்கு சதவீதம் அதிகரிக்கப்பட்டு வழக்கம் போல் அகவிலைப்படி உயர்வு இருக்குமா என்பது பற்றிய குழப்பங்களும் கேள்விகளும் கோரிக்கைகளும் தற்போது எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணுற எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.